இது வந்து அரசாங்கம் தான் எங்களை இந்த மாதிரி போராட்டத்துக்கு தூண்டுதலாக வைக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் மக்களுக்கு தேவையானது செஞ்சா அங்கங்க ஏன் போராட்டம் நடக்குது? பன்னெண்டு நாளாக போராட்டம் நடக்கிறது. உள்ளிருப்பு போராட்டம் தொடர் போராட்டமாக மாறி இருக்குது. பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் குழந்தைங்களையும் எல்லாத்தையும் வீட்டையும் வாசலையும் எல்லாமே சொந்தக்காரங்களையும் எல்லாம் விட்டு நாங்கள் வந்து இங்கே நடு ரோட்டில் நிற்க வச்சிருக்காங்க. நாங்களாம் வந்து நிற்கல. இது வந்து அரசாங்கம் தான் எங்களை இந்த மாதிரி போராட்டத்துக்கு தூண்டுதலாக வைக்கிறாங்கன்னு தெரியும். ஆனால் எங்களுக்கு தேவையானதை செஞ்சால் நாங்கள் போராட வேண்டிய அவசியமே கிடையாது. மக்களுக்கு தேவையானதை செஞ்சால் அங்கங்கே ஏன் போராட்டம் நடக்குது? இவங்க செய்யாததுனால தான் அங்கங்கே தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எங்களுக்கு என்ன என்யூஎல்எம் ஸ்டாஃபாக நாங்கள் இதே பணியில் முப்பத்தொன்னாம் தேதி எந்த பணியில் இருந்தோமோ அதே பணியில எங்களை தொடர விடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். அதை விட்டுட்டு கார்பெண்டர் கண்டக்காருக்கு நீங்கள் துணையா நின்னா அப்போ மக்களுக்காக யார் துணையா நிற்கிறது? மக்களுக்காக வந்த ஆட்சி கார்பெண்டர்காரனுக்கு எங்கேயோ ஆந்திராக்காரனுக்கு போய் நீங்கள் துணையா நின்னா அப்போ நீங்கள் மக்களுக்கு வந்தீங்களா இல்லை கார்பெண்டர்காரனுக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்களான்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. பேச்சுவார்த்தை இல்லைன்ட்டீங்க. பேச்சுவார்த்தை வந்தாலும் தொடரும், நீங்கள் வரலானாலும் இந்த போராட்டம் தொடரும். கால் நைட்டு மழை, இது மூணாவது மழை. அந்த மழையிலையும் நாங்கள் பர்தாவை பிடிச்சிட்டு மக்கள் யாருமே செதறாம அந்தந்த இடத்துல அவங்கவுங்க நிற்கிறாங்க. உறுதியாக நிற்கிறோம். மழை வந்தாலும் புயல் வந்தாலும் இடி வந்தாலும் நாங்கள் கலையிற மாதிரி இல்லை. கொரோனாவையே விரட்டின நாங்கள், மக்களையே காப்பாத்தின நாங்கள், இந்த மழை ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் ரிப்பன் பில்டிங்கை கேட்டெல்லாம் சாத்துறீங்க, எதுக்கு? உள்ளே வந்து படுக்கக்கூடாதுன்ட்டு. ரெஸ்ட் ரூம் கொடுத்தோம் அப்படின்னு சுற்றி காட்டுறீங்க. ரெஸ்ட் ரூம் கொடுத்தது உங்களுடைய இதுவா? நீங்கள் கட்டுந்தா? எவனோ வெள்ளைக்கார ஆட்சியில் கட்டுந்து நாங்கள் ரெஸ்ட் ரூம் போனோம். நான் எங்கள் சென்னை எங்கள் ரிப்பன் பில்டிங்கில் நாங்கள் போகிறோம், நீங்கள் அதை சுற்றி காட்டுறீங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து பிரியாணி போட்டதை பத்து வாட்டி சுற்றி காட்டுறீங்க. மு க ஸ்டாலின் ஐயா உங்க பக்கத்தில் தேநீர் குடிச்சாரு, உட்காந்து சாப்பிட்டாரு. யாருக்கு சாப்பிட்டா? நாங்கள் கேட்டோமா? பிரியாணி கேட்டோமா? டீ கேட்டோமா? இல்லை அந்த ரெண்டாயிரம் ரூபாய் பூச்சி பிடிச்ச அரிசியை கேட்டோமா? நாங்கள் கேட்கவே இல்லையா. நீங்களே தானே கொடுத்தீங்க. அது கூட உங்கள் வீட்டு பணம் இல்லைங்க, எங்க நாங்கள் கொடுக்குற வரி பணத்தில் தான் எடுத்து மக்களுக்கு கொடுக்குறீங்க. சரி, பிரியாணி சாப்பிட்டீங்க, மழையில வந்து நடந்தீங்க, தேநீர் குடிச்சிங்க. அப்போ அதே மக்கள் தானே இப்போ இங்கே உட்காந்துருக்கோம். இப்போ ஏன் எங்களை சந்திக்க வரல? சரி, ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, உதயநிதி ஸ்டாலின் வரலாம்ல, அவரு வந்து எங்களை சந்திச்சு பேசலாம்ல, ஏன் வரமாட்டேன்றாரு? உலகமே போயிடுச்சு இந்த செய்தி, உங்களுக்கு போகாமலே இருக்கும். கல்மண்காரமா இருக்கிறீங்க, சேகர் பாபா வச்சு பேச வைக்கிறீங்க. அவர் வந்து எங்க அமைச்சரே கிடையாது. நேரு எங்க போனாரு? நேரு வர சொல்லுங்க, நேரு பேச சொல்லுங்க.
எல்லாருமே ஆதரவு கொடுக்குறாங்க, எல்லா கட்சியிலேருந்து தான் வராங்க, எல்லாம் வந்து தொழிற்சங்கத்துலேருந்து தான் வராங்க. ஆனால் நீங்கள் ஏன் வரமாட்டேன்றீங்க? உங்கள் வாசல் முன்னாடி தான் நாங்கள் உட்காந்து போராடிட்டு இருக்கோம். போகிறவங்க வரவங்க பார்த்துக்கின்னு தான் இருக்கிறீங்க. அப்போ ஏன் எங்ககிட்ட பேச்சுவார்த்தை இல்லை? கடுமையாக பேசுகிறீங்க, மிரட்டலுக்கு ஆளாகிறீங்க, கவுன்சிலரை விட்டு எங்களை மிரட்டுறீங்க. அஞ்சாயிரம் ரூபாய் தரேன் வாங்க, இல்லைன்னா நாளைக்கு உங்களுக்கு வீடு இல்லைன்ட்டு அவங்கவுங்களுக்கு பயந்தவங்களை கூட அஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டு பணத்தை காட்டு மக்களை ஆசை காமிச்சா யாருமே இந்த மக்கள் போல. கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் எப்போ கொடுத்தோன்னு சொன்ன ஆச்சு, அதுக்குள்ள போங்க, இதே ஊதியத்தை தருவாங்கன்னு என்ன நிச்சயம்? கார்பெண்டருக்காரன் எப்படி கொடுப்பான்? அவர் அவரு லாபம் இல்லாம நம்மளுக்கு சம்பளம் கொடுப்பாங்களா? இருபத்தி மூணாயிரம் ரூபாய் கொடுத்தா இங்கிருந்து தொள்ளாயிரத்தி சில்லற அவனுக்கு அவருக்கு கான்ட்ராக்டுக்கு அக்ரிமெண்ட் போடணும். அது இல்லாம அப்படி எப்படி கொடுப்பான்? எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் நாங்கள் ஒன்றும் சும்மா ஒன்றும் வாங்கல. போராடி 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 உழைப்பு உரிமை இயக்கம் எல்டியூசி மாநில தலைவர் பாரதி தோழர் பாரதி அவங்க தான் எங்களுக்கு நாலு நாள் உண்ணாநிலை இருந்து போராட்டம் பண்ணி இந்த சம்பளத்தை வாங்கினோம். இதை எப்படி கான்ட்ராக்டுக்காரன் கொடுப்பான்? இந்த சம்பளத்தை கொடுக்க முடியாம தானே நீங்க ஆந்திராக்காரனை இறக்கி விட்டு சம்பளத்தை குறைச்சி கொடுக்குறீங்க. அப்ப இந்த சம்பளத்திலே கொடுக்குறேன், எல்லா சலுகையும் கொடுக்குறேன்றப்போ எங்களை எண்ணியலமா இருக்க விடுங்க.
இப்ப என்யூஎல்எம் பத்தி ஒரு வார்த்தை கூட அதுல இல்ல. ஆனா உர்பேசரோ ராம்கியோ பேர் இருக்கு.
ஒரு வார்த்தை கூட இல்ல. ஆமா, ராம்கியும் எங்க எங்களை பத்தி என்ன நாங்க என்ன கோரிக்கை வச்சோம் அதை கோரிக்கை பண்றீங்க. உங்க இஷ்டத்துக்கு நீங்க கோரிக்கை வச்சா நாங்க எப்படி ஊத்துவோம்? அதுக்கா எங்க பன்னெண்டு நாள் நாங்க சோறு தண்ணி இல்லாம வீட்டுக்கு போகாம வீடு வாசல்ல பசங்கெல்லாம் பார்க்காம நீங்க கொடுத்த கோரிக்கைக்கு ஏஞ்சி எல்லாத்தையும் சுருட்டிக்கின்னு ஓடிட்டு உங்ககிட்ட நாங்க சேரணுமா? பதினஞ்சு வருஷம் உழைப்பு எங்களை ஏன் தொல்லை பண்றீங்க? எங்களை போராடு, உங்களால பதில் சொல்ல முடியல, எங்களை பார்த்து பின்னாடி ஓடி போறீங்க. நீங்க நீங்க எப்படி முன்ன வந்து பதில் சொல்லுங்க? நீங்க சொல்றதா இருந்தா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போங்க. ஏன்னா அவருக்கு தெரியல தெரியல எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஆனா தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க. என்ன அமைச்சர் வந்து பேசக்கூடாது, நேரு வந்து எங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். இந்த சங்கம் உழைப்போர் உரிமை இல்லைன்னா இந்நேரம் எங்களை தூக்கி போட்டு போலீஸ் அதிகாரிங்க தூக்கி எங்களை தெருவில் வீசியிருப்பாங்க. அவங்களால தான் இங்கே நிற்கிறோம். இந்த இடத்த விட்டு போக மாட்டோம். எங்கள் உயிரே பிரிஞ்சாலும் சரி, என்னதான் போனாலும் சரி, இடி விழுந்தாலும் சரி, துப்பாக்கி எடுத்து சுட போறீங்களா? அரெஸ்ட் பண்ணி புழல் ஜெயில வைக்க போறீங்களா? வைங்க, தாராளமா நாங்க போற ரெடி. நீங்க உங்களால முடிஞ்சதுன்னா எங்களுக்கு எங்க பக்கம் வாங்க. நீதி கேள் நீதி கேட்டு உட்கார்ந்த மாதிரி நியாயம் செய்யுங்க. அதுதான் உங்களுடைய வேலை. எங்களை மிரட்டுறதால உங்க வேலை கிடையாது, புரியுதுங்களா? இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. ஆறு மாசத்துக்குள்ள எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு, பணி நிரந்தரம், என்யூஎல்எம் ஸ்டாப் இல்லை இதே இதுல நாங்க போனோம். பணி நிரந்தரம் கூட நாங்க கோர்ட்ல பாத்துக்கிறோங்க. உங்ககிட்ட நாங்க பணி நிரந்தரம் கொடுத்த வாக்கம் மறந்துட்டீங்க, நாங்க எப்ப கொடுத்தோம்னு சொல்றீங்க. அப்ப நாங்க உங்ககிட்ட பணி நிரந்தரம் கேட்கறது த தப்பு தான், நாங்க கொடுக்கறது இல்லை. ஆனா நீங்க கொடுத்த வாக்கு நீங்க மறந்துட்டீங்க. நாங்க கோர்ட்ல சந்திக்கிறோம். எங்களுக்கு இந்த இதே இதுல முப்பத்தொன்னாம் தேதி எந்த நிலைமையில இருந்தோமோ அந்த நிலையிலேயே எங்களை கொண்டு போய் சேருங்க. நாங்க இன்னைக்கே போய் இன்னைக்கு கொடுத்தா கூட அந்த நிலைமையில நாங்க போய் குப்பை வாரிட்டு நல்லா தூய்மையா பண்ணிட்டு கிளீனா பண்ணி கொடுத்துட்டு வரோம். ரெண்டே நாள்ல நாங்க முடிச்சு கொடுத்துடுவோம் அந்த வேலையை. எங்களால முடியும் அதை முடிக்க. ஆனா நீங்க தான் ஒத்து வர மாட்டேன்றீங்க. பொதுமக்களை காப்பாத்துறதுக்கு தான் நாங்க இருக்கிறோம். பொதுமக்கள் கிட்ட கெட்ட பேர் கெட்ட பேருன்னா, அரசியலுக்கு கெட்ட பேருன்னா அது உங்களால தான், அது எங்களாலன்னு ஒரு போதும் சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு நாள் சம்பளம் இல்லாம நாங்க போய் வேலை செய்யறோம்ட்டு உங்ககிட்ட மனு கொடுத்துட்டோம், எல்லார்கிட்டயும் மனு கொடுத்துட்டோம், பேசியும் பார்த்துட்டோம். நீங்க அதுக்கு ஒத்துக்கல, நீங்க அதை சட்ட ரீதியா பேசுறீங்க. அவரு சேகர் பாபு எங்களை மிரட்டுற மாதிரி பேசுறாரு. அதனால இனிமே பேச்சுவார்த்தையே இல்லைன்றாரு. அதை கேட்டுட்டு உட்கார்ந்துருக்கோம். இது வரைக்கும் மறுபடியும் எங்களை பேச்சுவார்த்தைக்கு இப்போதைக்கு வரைக்கும் கூட கூப்பிடல.
தானே போட்டிருக்காங்க. எங்க எல்லாம் சொல்லி எங்க போட்டிருக்காங்க?
சுய உதவி குழுக்கள் மூலமாக எடுத்தவங்க எல்லாமே அவங்கள பணி நிரந்தரம் பண்ணிட்டோம் தொழிலாளர் சட்டத்தின் அடிப்படையில்.
ராம்கி தான் போட்டு
அதனால நீங்களும் பணிக்கு வாங்க. இருபது லட்சம் மக்கள் நீங்க வேலை எடுத்தனால பாதிக்கப்படுறாங்க, அரசு கெட்ட பேர் ஏற்படுது, அதனால கைவிட்டு வாங்க, உங்களுக்கு பணி பாதுகாப்பு எல்லாமே இருக்குது, இந்த சலுகையெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு
அவங்களுக்கு ராம்கிங்கிறதே வேணான்றாங்க. உங்களுக்கு
எங்களுக்கு அந்த பணி
திருமணம்.
கெட்ட பார்க்க கெட்ட பேர் வருதுன்னா அது நீங்க தான் யோசிக்கணும், நாமளா யோசிக்கிறது.
பாதுகாப்பே வேணாங்க. எங்க பணியை நாங்க தொடர்றோம். இன்னைக்கு கூட இப்ப வந்து நீங்க எண்ணியலம் தொழிலாளி
அவங்களுக்கு கெட்ட பேர் நாள் சம்பளம் இல்லாத வேலை செய்யறான்னு சொன்னோம், ஏன் நீங்க ஒத்துக்கல?
ஒத்துக்கல, எங்களுக்கு சம்பளமே வேணாம்.
நீங்க அதையும் ஒத்துக்க மாட்டேன்றீங்க.
நாங்க ஃப்ரீயாவே வந்து அஞ்சாவது மண்டலம் ஐநூறு பேர், ஆறாவது மண்டலம் ஐநூறு பேர் நாங்க வேலை செஞ்சு பொதுமக்களுக்கோசம் நாங்க செய்யறோம்.
அரசுக்கு
எங்களுக்கு வந்து சேலரியே வேணாம் அப்படின்னு நாங்க ஒரு அறிக்கை கூட நாங்க விட்டோமே. அவங்க எதுவுமே காதுல வாங்கல.
ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இல்லை, பொதுமக்களும் பாதிக்க கூடாது.
பொதுமக்கள்
நாங்க இறங்கி வந்து மூணு நாள்.
நாங்க செய்யறோம்னு சொன்னோம்.
அரசியலுக்கு கெட்ட பேர் வருதுன்னா அது உங்களாலதான் கெட்ட பேரு, எங்களால கிடையாது.